ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் இப்போது ஒன்பது பத்து பதினோராம் இடங்கள்ல இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல அவர் வந்து சந்திரமங்கல யோகம் என்கின்ற செவ்வாயும் சந்திரனும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டிருக்கின்ற அமைப்பு. அதற்கு பிறகு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல இருக்கிறது. அதுக்கப்புறம் பதினோராம் இடத்துல ராசிநாதன் கூடயே சேர்றார். ராசியெல்லாம் நல்லா வலுவா இருக்கு. அப்படிலாம் ஒரு ரிஷப ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லைன்னு தான் அர்த்தம். கோச்சார ரீதியாக நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மூன்று ராசிகள்ல செவ ரிஷபராசியும் ஒண்ணு. ஆகவே பெரிய சோதனைகள் இப்போது இருக்காது. உங்களுடைய மாரகாதிபதியாகிய சந்திரன் இப்போது தேய்பிறை அமைப்புகள்ல தான் இருக்கிறாரு. வாரத்தின் கடைசியில அவர் வந்து சித்திரை அமாவாசை என்கின்ற மூன்றாம் அதிபதி பன்னெண்டுல மறையிறதுனால கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வாரமா தாங்க இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன, சொந்த ஊர் பற்றிய விஷயங்கள் அல்லது இதுவரை கிடைக்காத பாக்கியங்கள் எல்லாமே இந்த இந்த நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, திங்கள் செவ்வாய்ன்னு வச்சுக்கலாம். திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மனசு வந்து எதிர்காலத்தை பற்றிய ஒரு திட்டங்களோடு இருக்கும். கிடைக்காத பாக்கியங்கள் இதுவரைக்கும் கிடைக்கும். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் எதை யோசிச்சு வச்சிருக்கிறீங்களோ அது நல்லா இருக்கும். செவ்வாய்க்கிழமை அதை தாண்டி புதன் வியாழன் இந்த ரெண்டு நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இன்டர்வியூக்கு போறது சக்சஸ், ஒரு போட்டியில போறது சக்சஸ், தொழில் நிலைமைகள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, வேலையே போனாலும் வேலைக்கு திரும்ப வேற நல்ல வேலை கிடைக்கும் என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய சூழல், குடும்பத்துல அமைதி இருக்கக்கூடிய அமைப்பு, காதல்ல கூட சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு, பெற்றோர்களிட்ட இதுவரைக்கும் இருந்து வந்த தகராறுகள் விலகக்கூடிய தன்மைகள், ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள். அதை பார்த்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டீங்கன்னு சொன்னா பதினோராம் இடத்துல சந்திரன் சனியோடு சேர்ந்து ராகுவோடு இணைந்திருந்தாலும் கூட அது நல்ல ஒரு நாளாகவே இருக்கும். ஆக இந்த வாரத்துல ஒன்பது பத்து பதினொன்று என்கின்ற ஒரு சீரான பலன்களை தரக்கூடிய, பெரிய அளவுல ஒரு முட்டல் மோதல் எதுவும் இல்லாம லாபங்கள் தரக்கூடிய நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.